சுதந்திர பாலஸ்தீன், போர்க்குற்ற விசாரணை, ஆயுதத் தடை. இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கிய கொலம்பியா! இஸ்ரேலுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் ஈரான் உள்ளிட்ட சில நாடுகளின் வரிசையில் தற்போது கொலம்பியாவும் முழுவீச்சில் களமிறங்கியுள்ளது. அந்நாட்டின் அதிபர் குஸ்டோவா பெட்ரோ அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். காசா மற்றும் அல் ஷிஃபா மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மற்றும் பாதிப்புகள் குறித்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த கொலம்பியா அதிபர் குஸ்டோவா பெட்ரோ, இது நெத்தன்யாகு கட்டவிழ்த்து விட்டுள்ள இனப்படுகொலை என்று குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தை தனி சுதந்திர நாடாக அறிவிக்க கோரி ஐநா மன்றத்தில் கொலம்பியா தீர்மானம் கொண்டு வரும் என்று கூறியுள்ளார். மேலும் காசா மீதான போரை நிறுத்த கோரி ஐநா மன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதனை எதிர்த்து வாக்களித்த நாடுகள் மற்றும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத நாடுகள் மீது கொலம்பியா ஆயுத தடை விதிக்கும் என்று தெரிவித்தார். அதாவது அந்த நாடுகளிடமிருந்து கொலம்பியா இனி ஆயுதம் வாங்காது என்று அறிவித்தார். ஜனநாயகத்தின் மீது அக்கறை கொண்ட நாடுகள் இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனத்தை எதிர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இஸ்ரேல் மீது சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் அல்ஜீரியா மனு தாக்கல் செய்யும் நிலையில் இணை மனுதாரராக கொலம்பியாவும் அதில் பங்கேற்கும். தங்களது வெளியுறவுத்துறை அமைச்சர் இது குறித்து சர்வதேச நீதிமன்றத்தின் அதிகாரியை சந்தித்து பேசுவார் என்றும் குஸ்டோவா பெட்ரோ அறிவித்துள்ளார். ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளுக்கு அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள் தான் இஸ்ரேலை மிக தீவிரமாக எதிர்த்து வருகின்றன. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து உள்ளிட்ட சில முஸ்லிம் நாடுகள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தொடர்ந்து இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.